Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL 11 50 நாள் தான் இருக்குது. நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான் கொடுத்துட்ருக்கீங்க. இன்னும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க ஃப்ரெண்ட்ஸுங்களா. ஷேர் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா. என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்வது. அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நிறையா விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. இப்போ 12 டீமோட கார்னர் டியோ பற்றி பார்த்துருவோம். ஆமாம், கார்னர் ரொம்ப முக்கியம். ரைடர் இப்போ தான் ரீசெண்டாக போட்ட டாப் 5 ரைடர் என்னோடய அசம்ஷன் படி யார் வர வாய்ப்பு இருக்குன்னு நல்ல ஒரு இது கொடுத்தீங்க. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடுங்க. நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்டை பற்றி நிறையா பேசியிருக்கேன். பையன் வரும் 1 or 2 டேஸில். நெக்ஸ்ட்டு 15 டெஸ்ட் மேட்சஸ் வரும் இந்தியா. கிரிக்கெட்டுக்கு அப்புறம் வருவோம். ஸோ இப்போ அந்த கபடியில் கார்னர் டியோ 12 டீமுக்கும் கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன். என்னை பொறுத்தவரை இந்த 2 பேர் தான் விளையாடுவாங்க. இதில் யார் பெஸ்ட்டு டாப் 4ன்னு நீங்கள் டாப் 3 சூஸ் பண்ணுங்கள். என்னோட நிறைய நாலேஜ் உங்களுக்கு இருக்குது. நீங்களாம் யங்கர் ஜெனரேஷன், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது உங்கள்கிட்ட. ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த 12 டீமில் எது வருஷப்படுத்துங்க நீங்களே, 12 இல்லை டாப் 3, டாப் 5, எனி திங். பிஸியாக இருப்போம் வீக்கெண்டுக்கு. சோஷியல் மீடியா அதுக்கு தான் exchange of thoughts. Right, PK 11 12 teams right and left corner பற்றி பேச போகிறேன். அதுக்கப்புறமா கவரை பற்றி 2-3 நாள் கழிச்சு பேசலாம். ரைட், ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் பேசுகிறேன். அப்புறம் என்ன ஏன் ஃபஸ்ட்டு சொன்னேன், அதை ஏன் செகண்ட் சொன்னேன், உனக்கு அது பிடிச்ச டீமான்னு தேவையில்லாத கன்ஃபியூஷன் வரும். So let's go alphabetical order. Right, first and foremost Bengaluru Bulls. Yes, Saurabh Nandal அவர் தான் அவங்களுக்கு வந்து ரைட் கார்னராக இருக்க போகிறாரு. சீசன் 7லேருந்து இருக்கார். It's very good player, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அண்ட் லெஃப்ட் பார்த்தீங்கன்னா அவங்க நிதின் ராவல், அவரும் fantastic player, very experience. And இந்தியாவுக்கு விளையாடிருக்காரு, ஏஷியன் கேம்ஸ்லாம் வேறு விளையாண்டாரு. அண்ட் கொஞ்சம் அப்பப்போ இன்ஜுரி படுத்திட்டு இருந்தது, பட் is fit. இந்த ரெண்டு duo will be very good also, Saurabh Nandal and Nitin Rawal Bangalore புல்ஸ்க்கு. Right, அடுத்த டீம் யாருப்பா? பெங்கால் வாரியர்ஸ். எஸ், அது இன்னும் டேஞ்சரஸாக தெரியுது எனக்கு அந்த டியோ பார்த்தா. ஆமாம், ஒன்று நிதிஷ்குமார் ரைட் கார்னர் அவர் பார்த்துப்பார். Left corner Sultan of kabaddi Fazal Atrachali. Right, அவரோட இன்னொருத்தர் பெட்டராக இருக்க முடியுமா என்ன? ஸோ ஃபசல் அட்ராச்சாரி அண்ட் நிதிஷ்குமார். ஃபசல் அட்ராச்சாரி அப்பப்போ டீம் மாற்றிக்கிட்டே விட்டுறாங்க அவங்க. ஒன்று ரிப்பல்டனில் இருந்தார், அப்புறம் குஜராத் ஜெயிண்ட்டுக்கு போனார், இப்போ பெங்கால் வாரியர்ஸ் வந்தார். மணிந்தர் சிங் கூட விளையாட போகிறாரு. It will be very nice. Fantastic raider Maninder Singh is a very good defender. So good chance. இப்போ தான் ஸ்டார்டிங் 7 போட்டான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. பார்க்காதவங்க போய் அதுவும் பார்த்துருங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் ஸ்டார்டிங் 7ஐ பற்றி என்னோடய opinion. Opinion differs, it matters. Right, Dabang டெல்லிக்கு ஒரு வார்த்தை ஆல்பபெட்டிக்கலி தானே. டபங் டெல்லியில் பார்த்தீங்கன்னா போன சீசன் நவீன்குமார்ல தெரிஞ்சது இன்ஜுரினால இந்த வாட்டி எல்லாம் ஃபிட் ஆகிட்டாங்க. ஆஷு மலிக் வேறு இருக்கார். So it's a good team. Defence ரொம்ப முக்கியம். கிரிக்கெட்டில் எப்படி பவுலர் வின் you tournament, அது மாதிரி defender will win you tournament. வெறும் ரைட் பாயிண்ட் எடுத்து எடுத்து வச்சுட்டு டிஃபென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா நீட் குட் டிஃபெண்டர். அதனால தான் அந்த டிஃபென்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தராங்க எல்லாரும். ரைட், டபங் டெல்லியில் வந்து உங்களுக்கு யோகேஷ் தையா அவர் தான் ரைட்டு கார்னர் பார்த்துப்பார். லெஃப்ட் வந்தது Ashish Malik is also good player. Left corner வந்து அவர் பார்த்துப்பார். ஸோ இவங்க டபங் டெல்லி மெயின் கவருக்கு அப்புறம் வருவோம். அப்புறம் யாருப்பா? ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். எஸ், எல்லாரோட ஃபேவரட் கோச் அவர் மன்பிரீத். ஓ துசி கி கீத்தை தா துசி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்படின்னா என்ன சார் அர்த்தம் சொல்லுன்னு. ஒன்றும் இல்லை, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, இங்கே கிளம்பி வா, இங்கே வா, நசுன்னா வேகம், சீக்கிரமாக விளையாடுங்க, அதான் அதுக்கு அர்த்தம். அது பஞ்சாபியில் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ ஹரியானா ஸ்டீலர்ஸ் அண்ட் மன்பிரீத் சிங், அவர் எந்த அளவுக்கு 365 டேஸ் ஒர்க் பண்ணாருன்னா, தமிழ்நாடு வந்து யுவா கபடியிலேருந்து ஒரு தமிழ் பிளேயர் எடுத்துட்டு போயிட்டார் என்ஒய்பின்னு. ஆமாம். So anyway, Haryana Steelers of course ராகுல் சேத்பால் அவர் தான் ரைட் கார்னர் பார்த்துப்பார். Very, very good player. And left கேட்கணுமா என்ன? ஷாதுலு சியானே, எஸ், முகமது ரசா ஷாதுலு லெஃப்ட் கார்னர். அவரையும் அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்காங்க. புனேரி பல்டன் இருந்தார், பாட்னா பைரேட்ஸ் போனார், இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு வந்திருக்காரு. Nevertheless Haryana Steelers very good coach. என்ன அவங்ககிட்ட மோஹித் நந்தல் அஸ் ஆஃப் now இல்லை, ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த க்ரீன் சிக்னல் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை பற்றி பார்ப்போம், விளையாடுவாரா இல்லையான்னு. பட் இப்போதைக்கு ராகுல் சேத்பால் அண்ட் ஷாதுலு சிங்கிள் ஹேண்ட்லி மேட்ச் வின்னர், உங்களுக்கு தெரியும். So he will take care. அப்புறம் யாருப்பா? Jaipur Pink Panther. Jaipur Pink பேந்தர்லன்னா சாஹில் குமார் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஒரு யூபி யோதாக்கு போயிட்டார். அதே மாதிரி சுனில் குமார் யூ மும்பாக்கு போயிட்டார். ஸோ அவங்க லக்கி சர்மா தான் விளையாட வச்சு அவனை ரைட் கார்னரை. லக்கி சர்மாவும் லெஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்குஷ் ராத்தி. ஆமாம், அவர் கன்சிஸ்டண்ட்டாக விளையாட்டுருக்காரு, கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடியவர். ஸோ அங்குஷ் ராத்தி, இந்த ரெண்டு பேர் தான் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு எதாவது டிஃபரன்ஸ் ஓப்பன் இருந்தால் சொல்லுங்க, இல்லை சார் அவர் இவர் இவர் அவர் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போ அடுத்த இதுக்கு போவோம். பாட்னா பைரேட்ஸ் பார்த்துருவோமா? எஸ், பாட்னா பைரேட்ஸ் சுபம் ஷிண்டே. எஸ், அவர் தான் right corner. Left corner will be Ankit Jaglan. ஆமாம், இந்த சுபம் ஷிண்டே இருக்கார்ல, PKL 8ல் பாட்னா பைரேட்ஸுக்கு விளையாண்டாரு. அப்புறம் PKL 9, 10 Bengal வாரியர்ஸுக்கு விளையாண்டார். இப்போ திரும்பி இங்கே வந்துட்டார் பாட்னா பைரேட்ஸ்க்கு சுபம் ஷிண்டே. ஸோ அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு it's a very good player. அதனால தான் அவங்களை திரும்பி எடுத்திருக்காங்கன்னு பார்த்துங்க. ஸோ சுபம் ஷிண்டே தான் ரைட் கார்னர் பார்த்துப்பாரு பாட்னா பைரேட்ஸ்க்கு. And Ankit Jaglan left corner is also very good player. So இந்த ரெண்டு ஜோடியும் பர்ஃபார்மன்ஸ் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ரைட், அப்புறம் Puneri Paltan. Yes, Puneri Paltan defending champion. Yeah, Gaurav Khatri is a very good player, very good defender. எப்போ டிஃபென்ஸை ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். புனேரி பல்தனுக்கு கௌரவ் கத்ரியும், அப்புறம் இன்னொருத்தர் வந்து மோஹித் கயால். அவர் வந்து போன சீசன் ஹரியானா ஸ்டீலர்ஸ் விளையாண்டார் PKL 10. ஆமாம், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். 47 பாயிண்ட் எடுத்தார்னு நினைக்கிறேன். அவர் அவங்க ரிலீஸ் பண்ணனால இவங்க எடுத்துட்டாங்க டக்குன்னு, புனேரி பல்தன் you come here அப்படின்னு. ஏன்னா முகமது ரஜா சியானாலாம் இல்லை இப்போ அவங்ககிட்ட, எஃபிஎம்லலாம் எடுக்க முடியல இல்லையா? So need a very good performance. Gaurav கத்ரிட்ட வந்து ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸ் தேவைப்படும், அது பண்ணுவார் அவர். ஸோ புனேரி பல்தன் ஆயிடுச்சு. அப்புறம் வேறு நம்ம டீம் தான் தமிழ் தலைவாஸ். எஸ், சாகர் அண்ட் சாஹில் குலியா. நான் சொல்ல வேணாம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். PKL 8லேருந்து ஒன்றா இருக்காங்க டுகெதராக. ஸோ எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாமல் ஜோடினா இதான் ஜோடி, right corner and left corner பிரமாதம், ஆல்வேஸ் பர்ஃபார்மிங். எல்லா சீசனும் நடுவில் கொஞ்சம் இன்ஜுரி வந்து படுத்திட்டு இருந்தது அவங்கள. போன சீசன் டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு, அதை விட்டுருவாங்க. PKL 9 பாருங்கள், 17 மேட்ச்சு பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் சாகர் தான் கொண்டு போனது.
And Sahil Gulia also very good. போன சீசன் சாஹில் குலியா நிறைய எடுத்தார் பாயிண்ட் சாகரோட. சாகர் திருப்பி கொஞ்சம் நடுவில் அப்பப்போ இன்ஜுரி ஆச்சு, சிலது கேப்டன், சிலது வைஸ் கேப்டன், ஏகப்பட்ட குழப்பங்கள். ஸோ அதனாலே பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. பட் இந்த வாட்டி சேரில் தான் வேறு வந்திருக்காரு ஸ்ட்ராட்டஜி கோச்சாக. உதயகுமார் இருக்காரு, ஏற்கனவே இருந்த கோச் வேறு. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர். நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டாங்க, என்ன ஒரு சிரிச்ச முகத்தோட கலையோட அப்பா கெத்தாக வராங்க பாருங்க, வேண்டாம் இருப்பா என்னடா அப்படின்னு வராமல் அதுலேயே ஒரு யுனைட்டி தெரியுது. அதாவது ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட் அண்ட் எல்லாரும் ஒன்றா விளையாடணும். We play together, we win together, we lose together, அந்த ஆட்டிடியூட் இருக்கும். ஸோ சாகர் ராத்தி அண்ட் சாஹில் குலியா செகண்ட் தாட்டே கிடையாது, இவங்க தான் மெயின் தமிழ் தலைவாஸ் கார்னர். ரைட், அப்புறம் யாருப்பா? You Mumba. Yeah, you Mumba வந்து ரிங்கு சர்மா ரைட்டு. அண்ட் எப்போதுமே ஒரு ரிட்டைன் பண்ணிடுறாங்க அவங்க. ஆமாம், you Mumba வந்து ரிங்கு சர்மாவை he'll definitely be there right கார்னராக. அப்புறம் சோம்பேர் இருக்கார் லெஃப்ட் கார்னராக. அதுவும் இல்லாமல் நிறைய தமிழ் பிளேயர்ஸ் வேறு இருக்காங்க. அதில் ஒரு ஸ்டீஃபன் ஒருத்தர் இருக்கார். அவரை பற்றி சில விஷயங்களை கேதர் பண்ணிகிட்டு இருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டக்காரர் அவர். அவர் யுவா கபடியில் பள்ளி டச்சர் ஒரு நேர் போட்டிருந்தார், அவரை பற்றி பேசுங்கன்னு. வெரி சூன் அவரை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், who is Stephen அப்படின்னு. ஸோ you மும்பாயில் நம்ம முகிலன் சண்முகம் அவங்களாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது போக போக பார்ப்போம் யார் யார் எவ்வளோ இருக்காங்க. நிறையா தமிழ் பிளேயர்ஸும் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு என்ன, right corner Rinku Sharma, left corner is Sombir என்ன கேட்டிங்கன்னா. ரைட், அப்புறம் யாருப்பா last but not least UP Yoddha, பழைய பிரதீப் நர்வால் டீமு. பூபதி பிரதீப் நர்வால் இப்போ பெங்களூர் புல்ஸுக்கு போயிட்டாரு. அங்கே அஜிங்க்யா பவார்லாம் இருக்காங்க, பார்ப்போம். பெங்களூர் புல்ஸ் நம்ம முதல்ல சொல்லிட்டேன். ஸோ இப்போ யூபி யோதாக்கு யார் right corner? Right, Sahul Kumar. S, Jaipur pink பேன்லேருந்து வந்திருக்காரு. வெரி குட் பிளேயர் அவர். அவர் யார் ரிலீஸ் பண்ணாங்க தெரியல, சுனில்குமார் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க ஜெய்ப்பூர். எனிவே அது அவங்க ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஸோ யூபி யோதாக்கு வந்து Sahul Kumar will be right corner and Jaipur pink பேன்லேருந்து வந்திருக்காரு. இன்னொன்று வந்து சுமித் சாங்வான் லெஃப்ட் கார்னர். ஒரு கேப்டன் கூட அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு potential player. Sumit Sangwan will be the left corner. இதுதான் என்னோட 12 டீமை லைனாக நான் வரிசைப்படுத்திட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இவருக்கு பதில் அவர் தான் நல்லா இருக்குமே, அவர் இருந்தால் இவர் நல்லா இருக்குமே சொல்லுங்கள். நான் ஆல்ஃபபெட்டிக்கலாக தான் போட்டிருக்கேன், உங்கள் சாய்ஸ் சொல்லுங்கள். யார் நம்பர் 1 டியோ, யார் நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4ன்னு. அப்புறமா கடைசியில் மேட்ச் பண்ணி பார்ப்போம் டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னே யார் யார் பாயிண்ட்ஸ் எவ்வளோ வந்திருக்காங்கன்னு. ரைட், வீக்கெண்டுக்கு உங்களுக்கும் நிறைய விஷயம் இருக்கட்டும் தான் இவ்வளோ பெரிய வீடியோ ஆகிடுச்சு. நல்லா லாங் ஆகிடுச்சுன்னு பார்க்காதீங்க, பாருங்கள் பொறுமையாக. உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தால் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். பொறுப்பாக பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.